Aranthangi Kattumavadi மீனவர் வலையில் சிக்கிய 12 அடி நீளமுள்ள ராட்சத குழுவி பாம்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கட்டுமாவடியில் பார்க்க பார்க்க பயமுறுத்தும் ராட்சத காட்சி. மீனவர் வலையில் சிக்கியது ஒரு சாதாரண மீன் அல்ல, 12 அடி நீளமுள்ள ராட்சத குழுவி பாம்பு. செம்பியன் மகாதேவிப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ் மற்றும் அன்வர் என்ற இரண்டு மீனவர்கள் கடலின் குறைந்த ஆழ பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்களது வலையில் திடீரென பெரிய அசைவு. அந்த வலைக்குள் பார்த்ததும் அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். 12 அடி நீளமுள்ள ஒரு குழுவி பாம்பு. விஷம் இல்லாத பாம்புதான், ஆனால் கடித்தால் சதையை பெயர்த்து எடுக்கும் சக்தி கொண்டது. அஞ்சாமல் தைரியமாக நடந்து கொண்ட மீனவர்கள் அந்த ராட்சத பாம்பை மீண்டும் கடலுக்குள் விட்டனர். சாதாரணமாக இத்தகைய பாம்பு சிறிய அளவிலேயே சிக்கக்கூடியது. ஆனால் இந்த முறை ராட்சத அளவில் வந்ததால் கட்டுமாவடியில் அதிர்ச்சி பரவியது. அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளூர் மக்களிடையே பெரும் பேசும் பொருளாகியுள்ளது.